பெரிய ஆளா விருட்சகத்தை உண்டு செய்து, ஆமா, அதுல ஒரு 10 ஒரு 15 வயசு இருக்கும் ஒரு பாலகன் ஆட்டுக்குட்டி, அது வெள்ளாட்டங்குட்டியை கொண்டு வந்து விட்டுருக்கா. ஆட்டுக்குட்டிக்கு கொலை வெட்டணும், குட்டிக்கு கொலை வெட்டணும். அப்படின்னா மரத்துல ஏறினா தான் வெட்ட முடியும். மரம் எப்பேற்பட்ட மரம்? அடர்ந்த ஆலமரம், ஆவி சேர்த்து கட்ட முடியாது. அப்பேற்பட்ட மரம். அந்த ஆலமரத்துல கத்தி புத்தி சங்கடப்பட்டு மேல ஏறிட்டான் பாருங்க. சங்கடப்பட்டு மேல ஏறிட்டான். இப்பதான் மேல ஏறி உட்கார்ந்துட்டு நினைக்கான், அப்பா கீழே போனோமே, சீக்கிரமா போனோமே. ஏறும் பொழுதுதான் சங்கடப்பட்டான், இறங்கும் பொழுதாவது சீக்கிரமா காட்டுக்கட்டு போதையா எப்படி போகலாம்? என்ன பண்ணா தெரியுமா? அந்த கட்ட பையன் கையில இருக்க அருவாளை எடுத்து தலைமாத்தி இருந்து வெட்டுறான். முனிக்கொப்பில் இருந்து அடிக்கொப்பை வெட்டுகிறான். அறிவாரி பெற்ற புத்திசாலி. ஆமா, அப்படி வெட்டையில அவன் கட்டி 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 கட்டுன்னு வெட்டான் பாருங்க. அந்த சத்தம் காதுல கேட்டுச்சு. அந்த பார்வதி காதுல கேட்டது. அவ காதுல கேட்க முடியுமா தான் வெட்டுதான். அவ என்ன பண்ணுதா, எங்க இருந்து சத்தம் வருது சுத்தி முத்தி பார்த்தா. சுத்தி முத்தி பார்த்தா பரத்துல இருக்கிறத கண்டா. பகவான்கிட்ட சொல்லுவோமா வேண்டாமா? சத்தியத்தை மீறிடுவோமோ, பெரிய விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு நிக்கிறா. ஏ பார்வதி வா, படியிழக்க போவோம். இப்படியே நின்னா நேரம் என்ன ஆகுது? சீக்கிரம் போக வேண்டாமா? அம்மா வா அப்படின்னு கூப்பிடுற. இல்லை இறைவா, அதோ பாருங்க அந்த ஆலமரத்தை. ஆலமரத்துல என்ன இருக்கு?
குளம் இருக்கு, குளம் இருக்கு அம்மா.
கொலையும் கொப்புமா இருக்கா?
இருக்கு இருக்கு.
அந்த கொப்புல ஒரு பையன் இருக்கா பாத்தீங்களா?
ஏ பார்வதி, எனக்கு கண்ணுக்கு தெரியலையே.
கண்ணுக்கு தெரியலையா? உன் கண்ணை அரவிந்தில போய் உரிக்க.
அதுக்கு இல்ல, அடர்ந்த மரமா இருக்கனால பையன் மேல இருக்கு, எனக்கு கண்ணுக்கு தெரியல பார்வதி.
கண்ணுக்கு தெரியலையா?
ஆமா, என்ன?
அதாவது ஒரு பாலகை இருந்து ஒளிக்கொப்பில் இருந்து அடிக்கொப்ப வெட்டுறா.
ஆமா, வெட்டு சத்தம் கேக்கு, வெட்டு சத்தம் கேக்கு.
அந்த பையன் தலைமாத்தி வெட்டுதானே,
அருவாளை தலைமாரி பிடிச்சிட்டு வெட்டுதான்.
நல்லா இருக்கியா? கொப்பு மறிஞ்சு கீழே விழுந்தானா பையன் என்னத்துக்காவா?
ஆமா,
கொப்பு மறிஞ்சு கீழே விழுந்தாமனா பிள்ளைக்கு பெத்தவனுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டான்.
சேர மாட்டான், சேர மாட்டான்.
அவனை பெட்டி வச்சுதான் பிறக்கணும்.
ஆமா ஆமா,
பெட்டி வச்சுதான் பிறக்கணும்.
ஆமா.
அதனால நீங்க அந்த பிள்ளைக்கு உயிர் கொடுங்க என்று சொன்னா.
என்ன
ஏன் பார்வதி, நான் அப்பவே சொன்னேன்,
சொன்னா? ஓ, நீ கேட்க மாட்டே, வாயை வச்சுட்டு சும்மா வரமுடிய.
வாயை திறக்க கூடாது, மறுவார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
நீ வாயை திறந்த ஒரு உயிருக்கு ஆபத்து வந்திருக்க பார்வதி.
ஆமா, நீ இப்ப கேட்க அந்த பையனுடைய ஆயுள் முடிய போகிறது.
என்ன முடிய போகுது?
ஏன் தெரியுமா?
என்னங்க?
பிரம்மனிடத்தை பிரித்தெழுத முடியாது, அன்று எழுதின எழுத்து அழித்தெழுத முடியாது.
முடியாதம்மா. ஆமா, முடியாதம்மா.
அவன் இன்னைக்கு சாக பிறந்தவன் செத்தை தான் தீருவா.
ஆமா.
ஆமா, அதனால வா நம்ம போவோம் படியளக்க.
எங்க படியளக்க போகணுமா?
படியளக்க. ஆமா,
பையன் மொதல் அந்த பையனுக்கு உயிர் விடுங்க பகவானு.
நீங்க அந்த பையனுக்கு உயிர் கொடுக்கலன்னா நான் கைலாசம் வரமாட்டேன்.
வரமாட்டேன், அந்த இடத்த விட்டு நவள மாட்டேன் பகவான்,
ஏன் உன்னை கடவுள் என்று நினைக்க மாட்டேன்.
நினைக்க மாட்டேன்.
ஆமா, பொங்க மாட்டேன், பொறிக்க மாட்டேன், பூமாமனு உன்னை மதிக்க மாட்டேன்.
உம்மால உம்மா மிதிக்க மாட்டேன், மதிக்க மாட்டேன்.
மதிக்க மாட்டியா, மிதிக்க மாட்டியா?
இல்ல பூமானு மதிக்க மாட்டேன் ஐயா.
கடவுள்னு கையெடுத்து உன்னை கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா?
சரி,
அப்படியா? அப்ப அந்த பையனுக்கு உயிர் கொடுக்கணும், கொடுக்கணும் அப்படி சொல்லு.
உயிர் கொடுக்கணும் கொடுக்கணும், அப்பந்தான் நான் வருவேன் ஐயா.
அப்புறம் அவனு சொல்லுங்க கேளு.
என்ன
கொப்பு முறிஞ்சு கீழே விலகில அம்மான்னு சொன்னானா, ஆமா, அப்பான்னு சொன்னா பகவான் நீங்க நான் போய் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி பேசி முடித்து இருந்தாங்க.
விளையில?
அந்த பையனும் கொப்பை வெட்டிட்டான், அடை நெருக்கிட்டான். கொப்பு முறிஞ்சு கீழே வருது. என்ன சொல்ல? மேல கொப்பு, பையன் கீழே, பையன் மேல, கொப்பு கீழே. கர்ணம் போட்டு மாறி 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 கடகடா கிடுகிட்டு கடகடா கிடுகிட்டுன்னு வாரா.
ஆமா, அந்த சத்தம் கேட்க மாதிரி அந்த மாதிரி வருது.
அந்த கேக்க பாத்தீங்களா? அதே மாதிரி வார. உருண்டு வரையில அம்மான்னு சொன்னானா அப்பான்னு சொன்னானா? சொல்லலையே. என்ன சொல்லி விழுந்தா? அத்தையை ஏன் கூப்பிட சொல்ற?
ஏன் அத்தையா அவ்வளவு கூட கூப்பிடுத?
நீ அத்தைய விடவே மாட்டீங்க. இல்லைன்னா மைனினாலும் கூப்பிட்டுருக்கலாம், இல்லைன்னா சின்னியானாலும் கூப்பிட்டுருக்கலாம்.
என்ன சொல்லே இல்ல. சின்னப்பா வந்து காப்பாத்துவாரு.
ஆமா, ஒருத்தரையும் காணுமே. அப்பதான் பாருங்க, நான் செத்தேன்னு வந்து விழுந்தான் பாருங்க.
ஏ பாவி விழுந்தட்டான்.
செத்தேன்னு வந்து விழுந்தான் செத்தே.
நம்ம வாக்கு செல்லம் போக்குற போகுது.
வாக்கு சனி போக்கல என்றீங்க.
ஆமா,
நம்ம வாயில என்ன வருதோ அதுதான் நடக்கும்.
நடக்கும்.
ஏன்னா உள்ளத்துல இருக்கிறதா வாயில வரும்.
ஆமா.
ஆமா, ஆகையாலே பாலகன் இறந்த பிறகு விவரத்தை அறிந்து மறுபடியும் என்ன விதமாக வருகிறார்கள் தெரியுமா?
என்னம்மா? ஆமோ, எப்படி எப்படிம்மா
நாகலோக பட்டணத்திலே வந்து அந்த நாகராஜ நாகைக்கனி தவமளிக்கும் விவரத்தை கண்டு பார்வதி விவரத்தை கேட்கிறார்.
வந்து கண்டோ. ஆமா,
பிள்ளை இல்லாம தவமளிக்காங்க என்று சொல்ல பிடிவாதம் பிடிச்சா பிள்ளை வரம் கொடுங்க கொடுக்குது.
சொல்ல இதே பிடிவாடத்துல நிக்கா.
ஏ பார்வதி, அப்படின்னா நீ தான் போய் பிள்ளையாக பிறக்கணும்.
ஓ, நீதானமை பிள்ளையா பிறக்கணும்மா.
ஆண்டவா, அரவத்தின் திருவயிற்றில் ஆதி சக்தி நான் பிறக்க மாட்டேன்.
என்ன? பிறக்க மாட்டேனம்மா.
பாம்பின் திருவயிற்றில் பார்வதி நான் போய் பிறக்க மாட்டேன்.
பிறக்க மாட்டேன்.
எனக்கு வரத்தை மாத்தி கொடுங்க அம்மா.
கொடுங்க ஐயா. ஓ
உன்னுடைய 1008 சுரூபத்தில அரை சுரூபம் எடுத்து 7 தேவாமர கலசத்தில் அடைபட்டு 41 நாள் ஒரு மண்டலமாகும்.
துருவத்துல எடுத்து படைவட்டு. ஆமா.
ஆமா, அப்படி செவ்வாய்க்கிழமையிலே அதிகால பொழுதிலே, ஆமா, சூரியனின் வெப்பம் பட்டு கலசங்கள் வெடிக்கும்.
கிழமை.
அந்த கலசத்துல இருந்து நீ பிள்ளையாக பிறந்து வர வேண்டும் என்று பகவான் வாக்கு கொடுக்க பார்வதி தேவாமிர்த கலசத்தில் அடைபட்டு இருக்கிறாள் அல்லவா?